வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். மோரிஸ் பண்ணை விலாக்லேருந்து ஸ்ரீவித்யா சண்முகசுந்தரம் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சாம்பார் தூள். நம்ம வீட்டில் அரைக்கிற சாம்பார் தூள் எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
சாம்பார் தூளுக்கு தேவையான பொருட்கள் 1 கிலோ மல்லியும் 1 கிலோ மிளகாவும் நான் வெளியில் காய வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுத்த ஜாமான் வந்து 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலப்பருப்பு, 100 கிராம் ஜீரகம், 100 கிராம் மிளகு, 100 கிராம் வந்து விரலி மஞ்சள், 50 வெந்தயம், ஒரு கைப்பிடி பச்சரிசி. இதுதான் தேவையான பொருட்கள். இனி அதை காய வச்சு அரைச்சிட்டு வந்தோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். சாம்பார் தூள் அரைக்கிறதுக்காக மிளகாய், மல்லி, அப்புறம் இந்த ஜாமான்லாம் வெந்தயம், துவரம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கோம். மிளகு, ஜீரகம் அதெல்லாம். இதெல்லாம் வெயிலில் ஒரு நாள் காஞ்சிச்சுன்னா போதும், காய வச்சு எடுத்துடலாம். நாங்கள் ஈக்குவல் ரேஷியோ போடுவோம். 1 கிலோ மிளகாக்கு 1 கிலோ மல்லி. இது மற்ற ஜாமான்லாம் நான் அந்த அளவு சொல்லியிருந்தேன்ல, 100 100 கிராமு அந்த இது எல்லாம். இது எல்லாத்தையும் இப்போ காஞ்சிருச்சு. ஒரு நாள் காஞ்சிச்சின்னா போதும். நாளைக்கு மில்லில் கொடுத்து அரைச்சிருவோம். நம்ம சாம்பார் தூள் அரைச்சிட்டு வந்துட்டோம். இது அங்கே மில்லுலேயே கொஞ்சம் ஆற வச்சுட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் நம்ம பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். சாம்பார் தூளை நம்ம ஆற வச்சுருக்கோம். நல்லா ஆறட்டும். ஆறினோன்னு எடுத்து பாட்டிலில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறிட்டுருக்கட்டும். அப்படியே காத்தோட்டமாக இருக்கும். கொல்லையில் இந்த உட்காரத்துக்காக இந்த கட்டை கட்டியிருக்கோம், அதில் தான் அப்படியே வச்சுருக்கோம். இப்போ சாம்பார் தூள் அரைச்சதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் எடுத்துட்டோம் நாங்கள். இதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாம்பார் தூள் வந்து ஃபுல்லாக பாட்டில் போட்டு வச்சாச்சு. ஒரு பாட்டில் வந்து வீட்டு யூஸ் எடுத்துட்டேன் நான். இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் யாருக்கா வேணும்னா சாம்பார் தூள் மேலே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன் நான்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.